உங்களுக்குள்ளேயே சில சமயம் இப்படி தோணி இருக்கா, நான் ஒரு சாதாரண ஆள், என்னால பெருசா என்ன பண்ணிட முடியும்னு? நீங்க அனுப்பி வச்சிருக்கிற இந்த குறிப்புகளை பார்க்கும்போது இந்த எண்ணத்தை உடைக்கிற மாதிரி ஏதோ ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறதா தோணுது. பழைய காலத்து ரிஷிகள், சித்தர்கள் எல்லாம் பயன்படுத்தின சில சக்திகளை பத்தி இதுல இருக்கு.
ஆமா, சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதெல்லாம் ஏதோ மாயாஜாலம் இல்ல. அவங்க வந்து மனித உடலையும் மனசையும் ஒரு கருவியா பார்த்தாங்க. அதுக்குள்ள உறங்கிக்கிட்டு இருக்கிற சில அபாரமான திறமைகளை அவங்களுக்கு எழுப்ப தெரிஞ்சிருந்தது.
ஆனா இப்போ அது நமக்கு தெரியல.
ஆமா, காலப்போக்குல அந்த அறிவு மறைஞ்சு போச்சு. அதனால தான் வாழ்க்கை நமக்கு ரொம்ப சாதாரணமா தெரியுது.
ஓகே, அப்போ நாம இன்னைக்கு எதை பத்தி ஆழமா பார்க்க போறோம்னு ஒரு கிளியர் ஐடியா கிடைச்சிருச்சு. நீங்க கொடுத்திருக்கிற இந்த நோட்ஸ வச்சு அந்த பழைய யுகத்து ரகசியங்கள்ல ஒரு அஞ்சு சக்திகள் இன்னைக்கும் நமக்குள்ள எப்படி வேலை செய்யுது, அதை எப்படி திரும்ப தட்டி எழுப்புறது, அப்படி செஞ்சா நம்ம வாழ்க்கையில என்ன மாற்றம் வரும்னு அலசி ஆராய போறோம்.
சரி,
முதல் சக்தியில இருந்தே ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. முதல் சக்தி சிந்தனை சக்தி.
இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படையா. உங்க குறிப்புகள்ல பழைய காலத்துல சிந்தனைய ஒரு மந்திரக்கோல் மாதிரி பயன்படுத்தினதா சொல்லியிருக்கு. அதாவது நீங்க எதை ஆழமா நினைக்கிறீங்களோ அதுவா நீங்க மாறுவீங்கன்னு ஒரு நம்பிக்கை. இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் மாதிரி தானே?
அதுக்கும் மேல இதுல ஒரு ரிஷி அவரோட மாணவன் கிட்ட சொல்ற கதை ரொம்ப முக்கியம்.
ம்
நீ ஆழமா எதை நினைக்கிறியோ அது நடக்கும்னு சொல்றாரு. அதுக்கு அந்த மாணவன், நான் எவ்வளோ நினைக்கிறேன், ஆனா எதுவும் நடக்கலையேன்னு கேக்குறான்.
ஆமா, இது நிறைய பேருக்கு வர்ற கேள்விதான்.
அப்போ அந்த ரிஷி சொன்ன பதில் தான் இதோட திறவுகோல். நீ நினைச்ச ஆனா நம்பல, நம்பிக்கை இல்லாத சிந்தனைக்கு சக்தி கிடையாதுன்னு சொல்றார்.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப ஆழமான வரி. அப்போ வெறும் சிந்தனை மட்டும் போதாதுன்னு புரியுது. வேற என்னதான் தேவைப்படுது ஒரு எண்ணம் செயலா மாற?
இது வெறும் பழைய நம்பிக்கைன்னு மட்டும் நினைக்காதீங்க. நரம்பியல் விஞ்ஞானத்துல, அதாவது நியூரோ சயின்ஸ்ல இதுக்கு ஒரு அருமையான விளக்கம் இருக்கு.
அப்படியா?
நம்ம மூளையில ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம், அதாவது ஆர்ஐஎஸ்னு ஒரு பகுதி இருக்கு. இதை நம்ம மூளையோட சர்ச் இன்ஜின்னு சொல்லலாம்.
மூளையோட சர்ச் இன்ஜினா? அது எப்படி வேலை செய்யும்?
இப்போ நீங்க ஒரு புதுசா வந்திருக்கிற கார் மாடலை வாங்கணும்னு முடிவு பண்றீங்கன்னு வச்சுக்குவோம். அது வரைக்கும் உங்க கண்ணுல படாத அந்த காரு திடீர்னு
ஆமா ஆமா, நீங்க போற இடத்துல எல்லாம் கண்ணுல படும், கவனிச்சிருக்கேன்.
கரெக்ட். இதுக்கு காரணம் அந்த ஆர்ஐஎஸ் தான். நீங்க எது முக்கியமானதுக்கு சிக்னல் கொடுக்குறீங்களோ, இந்த உலகம் முழுக்க இருக்கிற தகவல்கள்ல இருந்து அதை மட்டும் வடிகட்டி உங்க கவனத்துக்கு கொண்டு வந்து காட்டும்.
ஓ, அப்போ பழைய காலத்து ரிஷிகள் இத சிந்தனை சக்தின்னு சொன்னாங்க. இன்னைக்கு விஞ்ஞானிகள் இத இலக்கு சார்ந்த கவனம், டார்கெட்டட் அட்டென்ஷன்னு சொல்றாங்க. அப்படிதானே?
அதேதான். ரெண்டுக்கும் பின்னாடி இருக்கிற செயல்பாடு ஒண்ணுதான்.
இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ தினமும் மூணு நிமிஷம் உங்க எதிர்காலத்தை கற்பனை பண்ணுங்கன்னு உங்க குறிப்புல சொல்றது நம்ம மூளையோட இந்த ஆர்ஏஎஸ் சிஸ்டத்துக்கு நம்ம கட்டளை கொடுக்குற மாதிரி தானா?
மிகச்சரியா சொன்னீங்க. நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு தெளிவா உணர்வு பூர்வமா கற்பனை செய்யும்போது உங்க மூளையோட சர்ச் இன்ஜின் அந்த வாழ்க்கைக்கு தேவையான வாய்ப்புகளை, மனிதர்களை, சூழ்நிலைகளை உங்க கவனத்துக்கு கொண்டு வர ஆரம்பிக்கும்.
ம்
வெறுமனே நினைச்சா போதாது, அதை நம்பி உணரணும்.
ஆமா. ஓகே, அப்போ தெளிவான சிந்தனையும் நம்பிக்கையும் தான் முதல் படி. ஆனா பல சமயம் நம்ம மனசு ஒண்ணு சொல்லும், ஆனா உள்ளுக்குள்ள இருந்து வர்ற ஒரு உணர்வு வேறொன்னா இருக்குமே. கட் ஃபீலிங்னு சொல்லுவோமே, அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு? அதுதான் நம்மளோட அடுத்த சக்தியா?
கரெக்ட். அதுதான் இரண்டாவது சக்தி, உள்ளுணர்வு சக்தி, intuition.
ம்.
உங்க மூளை தர்க்க ரீதியா, அதாவது லாஜிக்கலா ஒரு முடிவு எடுத்தாலும் சில சமயம் உங்க உள்மனசு வேண்டாம், இது சரியில்லைன்னு ஒரு சிக்னல் கொடுக்கும்.
ஆமா, சில சமயம் தோணும்.
அதுதான் உள்ளுணர்வு. அது ஒரு உள் எச்சரிக்கை, இன்னர் வார்னிங், அல்லது உள் வழிகாட்டுதல், இன்னர் கைடன்ஸ்.
ஆனா இந்த அவசர உலகத்துல மனசுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கும்போது அந்த மெல்லிய குரலை எப்படி கேக்குறது? அது ரொம்ப கஷ்டமாச்சே.
கஷ்டம்தான். காரணம், நம்ம மனசு எப்பவும் ஒரு இரைச்சல் நிலையிலேயே, ஒரு நாய்ஸி ஸ்டேட்ல இருக்கு.
சரி.
அந்த இரைச்சலை குறைச்சாதான் அந்த உள்ளுணர்வின் சிக்னல் நமக்கு கேட்கும். இதுக்கு உங்க குறிப்புகள்ல சொல்ற வழி ரொம்ப எளிமையானது.
என்னது அது?
தினமும் ஒரு பத்து நிமிஷம் ஃபோன், டிவி, எந்த சத்தமும் இல்லாம முழுமையான அமைதி. கண்ணை மூடிட்டு உங்க சுவாசத்தை மட்டும் கவனிச்சா போதும்.
இது தியானம் மாதிரி தானே?
இது தியானத்தோட ஆரம்ப நிலைதான் வச்சுக்கலாம். ஆனா இதோட நோக்கம் அமைதியா இருக்கிறது மட்டும் இல்ல, நம்ம மனசுல ஓடுற ஆயிரக்கணக்கான எண்ணங்களோட வேகத்தை குறைக்கிறது.
ஓகே.
அந்த வேகத்தை குறைக்கும் போது எண்ணங்களுக்கு நடுவுல ஒரு சின்ன இடைவெளி உருவாகும். அந்த இடைவெளியில தான் உங்க உள்ளுணர்வு பேச ஆரம்பிக்கும்.
முதல்ல ரொம்ப மென்மையா இருக்குமா?
ஆமா, ஆனா பழக பழக அது ஒரு தெளிவான வழிகாட்டியா மாறும்.
சரி, மனச அமைதிப்படுத்தினா உள்ளுணர்வு கேட்கும்னு சொல்றீங்க. ஆனா ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கும்போது, பயத்திலேயோ பதட்டத்திலேயோ இருக்கும்போது மனசு அமைதியாவே இருக்காதே. அப்ப என்ன பண்றது? இங்கேதான் மூணாவது சக்தி வருதா, மூச்சு சக்தி.
ஆமா, சுவாச சக்தி.
உங்க குறிப்புகள்ல ஒரு வரி என்ன ரொம்ப யோசிக்க வச்சுது. சுவாசம் விதியை மாற்றும்னு போட்டிருக்கு. இதேதோ கவிதை மாதிரி இருக்கு. நிஜமாவே நம்ம மூச்சுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் நேரடி தொடர்பு இருக்கா?
நேரடி தொடர்பு இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க கோவமா இருக்கும்போது உங்க மூச்சு வேகமா இருக்கும்.
ஆமா.
பயப்படும் போது ரொம்ப மென்மையா, ஆழம் இல்லாம இருக்கும். அதாவது உங்க உணர்வுகள் உங்க சுவாசத்தை மாற்றுது. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
சரி.
அப்போ இந்த சமன்பாட்டை நாம திருப்பி போட்டா என்ன ஆகும்?
நம்ம சுவாசத்தை நாம கட்டுப்படுத்தினா
ஆ, நம்ம உணர்வுகளையும் கட்டுப்படுத்த முடியும். இதுதான் அந்த ரகசியம்.
கேக்குறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கு. ஆனா ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கும்போது நின்னு நிதானமா மூச்சு பயிற்சி பண்ற மனநிலை இருக்குமா? இது நடைமுறைக்கு சாத்தியமா?
அருமையான கேள்வி. இது தப்பித்தல் இல்ல, இது ஒரு பேட்டர்ன் இன்டரப்ட்.
Pattern interrupt.
ஆமா, அதாவது ஒரு செயலை நிறுத்தி இன்னொன்றை செய்வது. நீங்க பயத்திலேயோ கோபத்திலேயோ இருக்கும்போது உங்க மூளையோட உணர்ச்சி மையம், அதாவது அமிக்டாலா, மொத்த கட்டுப்பாட்டையும் எடுத்துக்கும்.
அதனால சரியா யோசிக்க முடியாது.
கரெக்ட். நீங்க வேணும்னே உங்க சுவாசத்தை மெதுவா ஆழமா மாத்தும் போது அந்த உணர்ச்சி மையத்துக்கு போற சிக்னலை நீங்க உடைக்கிறீங்க. மூளைக்கு அவசர நிலை முடிஞ்சிருச்சு, எல்லாம் கண்ட்ரோல்ல இருக்குன்னு ஒரு செய்தி அனுப்புறீங்க.
அப்போ நம்ம மூளையோட சிந்திக்கும் பகுதிக்கே, அதாவது ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ்க்கு திரும்பவும் கட்டுப்பாட்டை கொடுக்கறோம், அப்படிதானே?
எக்ஸாக்ட்லி. அந்த நேரத்துல தான் உங்க குறிப்புல சொல்ற ஃபோர் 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 சுவாசம் பயன்படும். நாலு வினாடி மூச்சை உள்ளே இழுக்கணும், நாலு வினாடி உள்ளே நிறுத்தணும்.
அப்புறம் நாலு வினாடி மெதுவா வெளியே விடணும்.
ஆமா, இத ஒரு மூணு நிமிஷம் செஞ்சா போதும், உங்க இதய துடிப்பு சீராகும், மனசு அமைதியாகும். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை நீங்க அணுக்கிற விதமே வேற மாதிரி இருக்கும்.
ஓகே, இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. அப்போ சுவாசத்தை வச்சு நம்ம உணர்ச்சி நிலைய மாத்தலாம். சரி, உங்க குறிப்புகள் அடுத்ததா வார்த்தைகளோட சக்திய பத்தி பேசுது. மந்திரங்கள், ஒலி அதிர்வுகள்னு. இப்போ இருக்கிற காலகட்டத்துல இதெல்லாம் கேட்டா கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லையே. எப்படி வார்த்தைகள் நம்ம வாழ்க்கைய மாற்றும்?
பழைய காலத்துல மந்திரங்கள்ங்கிறது தெய்வீக வார்த்தைகளா பார்க்கப்படல. அது ஒரு வித ஒலி அதிர்வு, ஒரு sound frequency.
ம்
ஒரு குறிப்பிட்ட ஒலியை திரும்ப திரும்ப உச்சரிக்கும் போது அது உடல்லையும் மனசுலையும் ஒரு குறிப்பிட்ட மாற்றத்தை உருவாக்கும்னு அவங்க நம்புனாங்க. இன்னைக்கு நாம பேசுற வார்த்தைகளும் அப்படிதான். அது நம்ம ஆழ் மனசுக்கு, நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நாம கொடுக்கிற கட்டளைகள்.
புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
யோசிச்சு பாருங்க, ஒரு புல்வெளியில தினமும் ஒரே பாதையில நடந்தா என்ன ஆகும்?
ஒரு தடம் உருவாகும்.
அதே மாதிரி தான் என்னால முடியாது, நான் அதிர்ஷ்டம் இல்லாதவன்னு நீங்க திரும்ப திரும்ப சொல்லும்போது உங்க மூளையில அந்த எண்ணத்துக்கான நியூரான் பாதைகள் ரொம்ப வலுவாகுது.
ஓஹோ.
நாளடைவுல உங்க மூளை யோசிக்கிறதுக்கு அந்த புது எதிர்மறையான பாதையே இயல்பா தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்கும். இதுதான் சுயநிரலாக்கம், செல்ஃப் ப்ரோக்ராமிங்.
அப்போ இந்த நிரலாக்கத்தை நாமளே மாத்தி எழுதலாமா?
நிச்சயம் முடியும். அதுக்கு உங்க குறிப்புகள்ல மூணு எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த வாக்கியங்கள் இருக்கு. தினமும் காலையில எழுந்ததும் உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. நான் திறமையானவன், ஐ ஆம் கேப்பபிள்.
நான் வழி நடத்தப்படுகிறேன், ஐ ஆம் கைடட்.
நான் உயர்கிறேன், ஐ ஆம் ரைசிங். இத வெறும் உதட்டளவுல சொல்லாம உணர்ந்து சொல்லணும்.
அப்படி செய்யும்போது நாம நம்ம மூளையில புதுசா பாசிட்டிவான பாதைகளை உருவாக்குறோம்.
கரெக்ட். காலப்போக்குல உங்க இயல்பான சிந்தனையே பாசிட்டிவா மாற ஆரம்பிக்கும்.
சூப்பர். சரி, நாம இப்போ நாலு சக்திகளை பார்த்திருக்கோம். சிந்தனை, உள்ளுணர்வு, சுவாசம், வார்த்தை. கடைசியா ஒன்னு இருக்கு, ஆக்ஞா சக்தி, அதாவது மூன்றாவது கண் கவனம். இதுதான் ரொம்ப மர்மமானதா இருக்கு. இத பத்தி சொல்லுங்க.
இதுல மர்மம் எதுவுமே இல்ல. உளவியல்ல இத ஆழ்ந்த உள்நோக்கு மையம், அதாவது டீப் பர்செப்ஷன் சென்டர்னு சொல்றாங்க. நான் முன்னாடி சொன்னனே, நம்ம மூளையோட சிந்திக்கும் பகுதி.
Prefrontal cortex.
ஆமா, அதுதான் நம்ம மூளையோட சிஇஓன்னு சொல்லலாம்.
ஓகே, மூளையோட சிஇஓ.
ஆமா, நீங்க குழப்பமாவோ பயமாவோ இல்ல ஓவரா யோசிச்சுட்டோ இருக்கும்போது உங்க மூளையோட உணர்ச்சி மையம், அந்த அமிக்தலா வந்து இந்த சிஇஓவை கண்ட்ரோல் பண்ணிடும், ஹைஜாக் பண்ணிடும்.
அதனால நம்மால சரியா யோசிக்க முடியாது, தெளிவான முடிவெடுக்க முடியாது.
ஆமா, வாழ்க்கையில திசை தெரியாம நிக்கிற மாதிரி இருக்கும்.
அப்போ அந்த ஆகியா பயிற்சின்றது அந்த சிஇஓவுக்கு திரும்பவும் கண்ட்ரோல குடுக்கற மாதிரி ஒரு விஷயமா?
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. தினமும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்க கவனம் முழுவதையும் உங்க ரெண்டு புருவங்களுக்கு நடுவுல கொண்டு வாங்க.
ம்.
அங்கே ஒரு சின்ன ஒளி இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க. இப்படி செய்யும்போது நீங்க உங்க கவனத்தையும் ரத்த ஓட்டத்தையும் உங்க மூளையோட அந்த முன்பகுதிக்கு, பிஎஃப்சிக்கு திருப்புறீங்க. இது அந்த பகுதியை செயல்பட தூண்டி உணர்ச்சி மையத்தை அமைதிப்படுத்தும்.
அப்போ இதனால என்ன ஆகும்?
இதை ரெண்டு வாரம் தொடர்ந்து செஞ்சாலே போதும். உங்க ஓவர் திங்கிங் குறையும், மனசுல ஒரு தெளிவு பிறக்கும், முடிவெடுக்கிற திறன் அதிகமாகும்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
உங்க மூளையோட சிஇஓ திரும்பவும் பொறுப்பை ஏத்துக்கிட்ட மாதிரி.
அதேதான்.
அருமை. நாம இப்ப பார்த்த இந்த அஞ்சு சக்திகளும் சிந்தனை, உள்ளுணர்வு, சுவாசம், வார்த்தை, ஆக்ஞா ஒன்னோட ஒண்ணு எவ்வளவு அழகா இணைஞ்சிருக்கு பாருங்க. இது தனித்தனி சக்திகள் இல்ல, இது ஒரு முழுமையான அமைப்பு.
ஆமா, இந்த உரையாடலோட நோக்கமே உங்களுக்குள்ள இந்த சக்திகள்லாம் இருக்குன்னு ஞாபகப்படுத்துறது தான். நீங்க ஒரு சாதாரணமானவர் இல்ல.
ம்.
உங்களுக்குள்ள அளப்பரிய திறமைகள் உறங்கிக்கிட்டு இருக்கு. நீங்க கற்பனை செய்யற வாழ்க்கைய நிஜமாக்குற சக்தி உங்களுக்கு வெளியல்ல, உங்களுக்குள்ளேயே தான் இருக்கு.
தினமும் நாம செய்யற அந்த சின்ன சின்ன பயிற்சிகள், ஒரு மூணு நிமிஷம் கற்பனை, பத்து நிமிஷம் அமைதி, மூணு நிமிஷம் மூச்சு பயிற்சி, இந்த சக்திகளை மெதுவா தட்டி எழுப்பும் இல்லையா?
ஆமா, அப்போ உங்க வாழ்க்கை சாதாரணமானதிலிருந்து அசாதாரணமானதா மாறும்.
அப்புறம் பாருங்க, நீங்க தேடுற வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும்.
ஆனா இதுக்கெல்லாம் அடிப்படையா நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், நம்பிக்கை வைக்கிறது.
ஆமா.
முதல் சக்தியான சிந்தன சக்திக்கு நம்பிக்கை தான் அடிப்படைன்னு பார்த்தோம் இல்லையா? ஒருவேளை அந்த நம்பிக்கை தான் மத்த நாலு சக்திகளையும் முழுசா திறக்கிற ஒரு மாஸ்டர் கீயா இருக்குமோ?
இது நாம ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.